நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
Minjur அருகே பாஜக பிரமுகர் சிவ கோகுலகிருஷ்ணன் தாக்கப்பட்டதை கண்டித்து பாஜகவினர் மீஞ்சூர் காவல் நிலையத்தில் முற்றுகை. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே உள்ள வல்லூரில் வசிப்பவர் சிவகோகுலகிருஷ்ணன். இளம் வயதிலேயே பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டு கட்சி பணியாற்றி வந்த நிலையில் இவருக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் பதவி வழங்கப்பட்டு நீண்ட காலமாக பணியாற்றி வந்தார். இவர் பல்வேறு வகையான சமூக பிரச்சினைகளுக்கு குரல் கொடுப்பவராக இருந்து வந்த சிவகோகுலகிருஷ்ணனை நேற்று அத்திப்பட்டில் அடையாளம் தெரியாத 5 பேர் பயங்கரமாக தாக்கியுள்ளனர். இதில் முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த மீஞ்சூர் காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் மாவட்ட தலைவர் சுந்தரம் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர் மீஞ்சூர் காவல் நிலையத்திற்கு வந்து தாக்குதல் நடத்தியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கூறி முற்றுகையிட்டு புகார் மனு அளித்தனர். இந்த சம்பவம் மீஞ்சூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.